பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் சென்ற ஆண்டு பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி தலைமையில் திருவள்ளூர் பொத்தூர் கிராமத்தில் ஆம்ஸ்ட்ராங் சிலை திறப்பு விழா நடந்தது. நினைவேந்தல் மலரும் வெளியிடப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் நினைவிடத்தில் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், விசிக தலைவர் திருமாவளவன் உட்பட கட்சித் தலைவர்கள் பலர் அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் மனைவி தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் என்ற புதிய கட்சியை அறிவித்தார். கட்சி பெயர், கொடியை அறிமுகம் செய்து பொற்கொடி கொடியேற்றினார்.